தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் ஒன்று வசனம் இரண்டு மற்றும் மூன்று. பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வெறுமையும் ஆண்டவரே ஒழுங்கின்மையுமாய் இருந்த பூமியின் மீதும் ஆண்டவரே இருளாய் இருந்த இந்த பூமியின் மீதும் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்த வேளையிலே அப்பா உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே இந்த முழு பூமியை நீங்க உண்டாக்கினீங்க, அழகாய் உண்டாக்கினீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். ஒழுங்கின்மையாய் இருந்ததை கத்தர் ஒழுங்குபடுத்தினீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இருளாய் இருந்த இடத்துல வெளிச்சத்தை கத்தர் பிரகாசிக்க பண்ணுனீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனற்று கடந்த ஆண்டவரே எல்லாவற்றிலும் ஆண்டவரே அநேக உயிரினங்களை நீங்க ஆண்டவரே உண்டாக்கினீங்க ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த நாளிலே ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளேயே ஒழுங்கின்மையும் வெறுமையும் காணப்படுமானால் ஆவியானவர் இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரத்தின் மீது நீர் அசைவாடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒருவேளை ஆண்டவரே எங்கு பார்த்தாலும் இருள் சூழ்ந்து இருக்கிறதே, என்னால எழுந்திருக்க முடியவில்லையே என்று சொல்லி ஆண்டவரே ஆண்டவரே இந்த போராட்டமான இருள் இருக்கிறதே, வியாதிங்கிற இருள் இருக்கிறதே என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தவித்து கொண்டு இருப்பார்களானால் ஆவியானவர் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரங்களுக்குள்ளே அசைவாடும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் அசைவாடும் பொழுது ஆண்டவரே உம்முடைய வார்த்தையினால வெளிச்சம் உண்டாகும் ஆண்டவரே. எந்தெந்த இடத்துல ஆவியானவர் ஆண்டவரே அசைவாட வேண்டுமோ, எந்தெந்த இடத்துல ஒழுங்கு இல்லையோ, எந்தெந்த இடத்துல வெறுமை காணப்படுகிறதோ, எந்தெந்த இடத்துல போராட்டம் காணப்படுகிறதோ ஆண்டவரே, எந்த இடத்துல இல்லாம இருக்கிறதோ, எந்த இடத்துல குறைவுகள் காணப்படுகிறதோ, உம்முடைய பிள்ளைகளுடைய வியாபாரமாய் இருக்கலாம் ஆண்டவரே, வேலை பார்க்கிற இடமா இருக்கலாம், குடும்பத்தின் காரியங்களா இருக்கலாம், பிள்ளைகளுடைய காரியங்களா இருக்கலாம் ஆண்டவரே, எந்த இடத்துல குறைகள் காணப்படுகிறதோ அந்த இடத்துல ஆவியானவரை நீர் அசைவாடும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் அசைவாடும் ஆண்டவரே, நீர் இந்த வேளையில இந்த வேளையில அப்பா நீர் அசைவாடும் ஆண்டவரே. அசைவாடி நீர் அசைவாடினால் ஆண்டவரே ஒழுங்கின்மையெல்லாம் நேராகும் ஆண்டவரே, இருள் எல்லாம் வெளிச்சமாய் மாறும் ஆண்டவரே. அழகாய் கத்தர் மாற்றி கொடுப்பீங்க, குறைகள் எல்லாம் நிறைவாக்குவீங்க ஆண்டவரே, தடைகள் எல்லாம் உடைத்து போடுவீங்க சுவாமி. இன்றைக்கு கத்தர் அசைவாடும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரத்திலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே எல்லா இடங்களிலும் கத்தர் அசைவாடுங்க ஆண்டவரே. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் நன்மைகளை சுதந்திரிப்பார்கள் ஆண்டவரே. அந்த நல்ல கிருபையை கத்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.